ச்சே, எவ்வளவு காலம் எழுத கொடுக்குறாங்க. லீவை என்னைக்காச்சும் என்ஜாய் பண்ண கொடுத்துருக்காங்களா?
என்ன பாப்பா, என்ன வேலை நடக்கு?
ஸ்கூல்ல லீவுக்கு அசைன்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்கப்பா. ஸ்கூல் திறக்க இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. அதான் உட்காந்து செஞ்சிட்டு இருக்கேன்.
ரெண்டு மாசம் லீவுல செய்யாம இருந்துகிட்டு அஞ்சு நாள் லீவ் இருக்கும்போது உட்கார்ந்து செய்துட்டு இருக்க. டிவியை போட்டு அந்த நியூஸை வெயி, நான் பார்க்கட்டு. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கத்தால் பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு.
ஏய், jolly jolly. எம்மா எம்மா, இங்க வாம்மா, இங்க வந்து பாரு.
எதுக்குடி இப்ப இருந்து அலறிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு வீட்ல வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அம்மா நொம்மான்னு.
அம்மா இங்க பாருமா, ஜூன் பத்து தான் ஸ்கூல் திறக்காங்களாம்.
ஆறாம் தேதி திறக்கதா தானே சொன்னானுவோ, அதுக்குள்ள என்ன மாத்தி வச்சுட்டானுலா?
ஜாலி, இன்னும் எக்ஸ்ட்ரா நாலு நாள் லீவ் இருக்குது.
எக்ஸ்ட்ரா நாலு நாள் என் உயிரை வாங்க போறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னும் நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் இருக்கு. அசைன்மெண்ட் எல்லாம் பரவு செஞ்சுக்கலாம். இப்ப நான் போய் செல்லு பார்க்க போறேன்.
எருமை, இந்த பேப்பர், இந்த பென்னு, இந்த ஸ்கெட்ச் எல்லாம் யார்கிட்ட எடுப்பா? அப்படி அப்படியே போட்டுட்டு நீ பாட்டுக்கு ஓடுத.
அம்மா, நீனே எடுத்து வச்சுக்கோ.
கடைசி ரெண்டு நாள் இப்ப ஸ்கூல் திறக்கறதுக்கு முன்னக்கூட்டி வந்து ஸ்கெட்சை காணோம், பெண்ணை காணோம்னு ஏதாவது வந்து கேட்டு பாரு, உனக்கு அப்ப இருக்கு.
சரி சரி, சத்தம் போடாத, நீயே எடுத்து வெயி.
நான் தானே எடுத்து வைக்கணும், நீங்களா எடுத்து வைக்க போறீங்க? நானே எடுத்து வைக்கேன்.